யோவான் ஆறு நாற்பத்தி இரண்டு.
இவன் யோசேப்பின் குமாரனாகிய
இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா?
இயேசு அல்லவா?
ஆ.
இவனுடைய தகப்பனையும் தாயையும் அறிந்திருக்கிறோமே.
ம். ஆ.
அப்படி இருக்க நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று இவன் எப்படி சொல்லுகிறான் என்றார்கள்.
நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று இவன் எப்படி சொல்லுகிறான்? இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிறப்பை மிக அழகாக இந்த உலகத்திலே தெளிவுபடுத்துகிறார். எனக்கு அநேக ஜனங்கள் இயேசுவை மிகவும் தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜனங்களாலும் விமர்சிக்கப்படக்கூடிய ஒரே ஒரு நபர் இயேசு மட்டும்தான். காலங்காலமாக கிட்டத்தட்ட ஈராயிரம் ஆண்டுகளாக விமர்சிக்கப்படும் ஒரே மாறாத நபர் இயேசு மட்டும்தான். யார் இவர்? அநேகருக்கு புரியாத ஒரு புதிர். இவர் ஒரு நபி, இவர் ஒரு தீர்க்கதரிசி, இவர் ஒரு புனிதர், இவர் ஒரு சித்தர், இவர் ஒரு யோகி, இவர் ஒரு மகான், இவர் ஒரு நல்ல மனுஷர், அல்லது இவர் ஒரு இறைவன். பத்தோட பதினொன்னு, ஒரு சின்ன ஒரு கடவுள், ரெண்டாம் கடவுள், புதிய கடவுள், புதிய அவதாரம், எத்தனை விதமான கோணங்களிலே சித்தரிக்கப்படுபவர் இவர் தான். சில இயேசுதான் அல்லாஹ், சில இயேசுதான் என்ன நபர், இயேசுதான் அந்த தெய்வம் என்றெல்லாம் சொல்லி பலவிதமான முறைகளிலே பலவிதமான கோணங்களிலே இயேசுவை ஒவ்வொருவரும் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசுவிடம் நாம் நேரடியாக வந்து அவரிடத்துல விசாரிக்க வேண்டும். சிலர் சொல்லுவாங்க, இவர் சேசுமரி புள்ள, சேசுமரி சூசை அப்படின்னு முடிச்சிருவாங்க. இயேசு யோசேப்பின் குமாரன், மரியாளுடைய மகன். ஆனா இயேசுவிடம் நீங்க நேரடியாக வந்து நீர் யார், நீர் எங்கிருந்து வந்திருக்கிறீர், எதற்காக பிறந்திருக்கிறீர் என்று நீங்க கேள்விகளை கேட்டால் அவர் கூறும் பதில் வித்தியாசமா இருக்கும். இயேசு தன்னுடைய பிறப்பை அழகாக சொல்லுகிறார், நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். Where did you come from? எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? நான் வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறேன். மத்தேயு இயேசுவை யூதர்களுக்கு ராஜாவாக அறிமுகப்படுத்துகிறார். மார்க்கு அவரை ஒரு அடிமை போல சித்தரிக்கிறார். லூக்கா ஒரு நல்ல மனிதரை போல காண்பித்தான். ஆனால் யோவானோ அவர் இந்த பூமிக்கு உரியவர் அல்ல, பூமிக்கு வானத்திலிருந்து இறங்கி வந்த ஒரு தேவாதி தேவன் என்பதை காண்பிக்கிறான். ஆதியிலே வார்த்தை இருந்தது. இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பாக ஒரு சப்தம் மாத்திரம் தான் இருந்தது.
இந்துக்கள் சொல்ல சொல்லுவாங்க ஓம் என்கிற ஓங்கார சத்தம் இருந்தது. ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தான் தேவன், அந்த வார்த்தை தான் கடவுள். அந்த வார்த்தை இந்த பூமியில இருக்க எல்லாவற்றையும் உண்டாக்கிற்று. உண்டாக்கப்பட்டது ஒன்றும் அந்த வார்த்தை இல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. பதினாலாம் வசனத்தில் எழுதுகிறார், அந்த வார்த்தை மனிதனாக சரீரமும் கைகளும் கையா கால்களும் கண்ணு மூக்கு வாயெல்லாம் வைத்து ஒரு ரத்தம் கொண்டு ஒரு மனுஷனாக பிறந்தது என்று எழுதுகிறார். மரியாள் பிறப்பதற்கு முன்பாக, யோசேப்பு பிறப்பதற்கு முன்பாக, இந்த உலகமே உண்டாவதற்கு முன்பாக இருந்த ஒரு பரம்பொருளாய் விளங்கின இயேசு இந்த மனிதனை மீட்க வேண்டும் என்பதற்காக அவர் மனுஷனாக இந்த பூமிக்கு இறங்கி வருகிறார். நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இயேசுவிடம் கேளுங்கள், நீர் எதற்காக பிறந்தீர்? இன்னைக்கு நான் உங்க எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல வசனம் அனுப்பியிருப்பேன். எதற்காக நீர் பிறந்தீர்? இயேசு சொல்லுவார், நான் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன். எதற்காக பிறந்திருக்கிறார்? இந்த உலக ஜனங்களுக்கு ஒரு நல்ல சத்தியத்தை காண்பிக்க வேண்டும் என்பதற்காக, உண்மையை சொல்ல வேண்டும் என்பதற்காக, மெய்யான வழி இதுதான் என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காக நான் வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறேன். பிலாத்து கேட்கிறார், நீர் ராஜாவா? ஆம். நீர் எதற்காக பிறந்தீர்? நான் சத்தியத்தை கொடு- யோவான் யோவான் பதினெட்டாம் அதிகாரத்திலே இந்த முப்பதாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, நான் சத்தியத்தை கொடுத்து குறித்து சாட்சி கொடுக்க நான் பூமியிலே பிறந்தேன் என்று இயேசு சொல்லுகிறார். பிறப்பினுடைய அர்த்தத்தை இயேசு அழகா கற்றுக் கொடுக்கிறார். நம்ம எதுக்காக இயேசு பிறந்தாருன்னே மறந்துட்டோம். இயேசு எதற்காக இந்த பூமிக்கு வந்தாரு அதை மறந்துட்டோம். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? ஏதோ ஒருத்தர் பிறந்தாரு அப்படின்னு. இயேசு எங்கிருந்து வந்திருக்கிறார் என்பதை வேதம் அழகா காண்பிக்கிறது. நான் வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறேன். வானத்திலிருந்து, ஏதோ நான் பூமியிலிருந்து. இயேசு அழகா சொல்கிறார்கள் சொல்லுகிறார், நீங்கள் பூமியிலிருந்து உண்டானவர்கள், நான் வானத்திலிருந்து வந்தவன். நீங்கள் பூமியிலிருந்து உண்டானவர்கள், நீங்கள் தாழ்விலிருந்து உண்டானவர்கள், நான் உயர்விலிருந்து உண்டானவன். உங்களுக்கும் எனக்கு ஒரு வித்தியாசம் உண்டு. நான் வானத்திலிருந்து நேரடியாக இறங்கி வந்திருக்கிறேன். ஏதோ எனக்கு அநேக ஜனங்க ஏதோ பூமியில வந்தாரு, பூமியில வரல, பூமியில இருந்து வர்றதுக்கு முன்னாடி எங்க இருந்தா? அதுதான் இப்பத்திய கேள்வி. இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார் என்பதே மெத்த உண்மை. அதுதான் அவருடைய வாய்க்கு வாக்கு மூலம். அந்த வானத்திலிருந்து வந்த இயேசு நமக்கு என்ன செய்கிறார் என்பதை மிக சுருக்கமாக மட்டும் பார்ப்போம், வாசிப்போம். யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம்.
நான் வானத்திலிருந்து வந்த அப்பம் என்று அவர் சொன்னது
ஆ.
நான் வானத்திலிருந்து வந்த அப்பம். ஐம்பதாம் வசனத்துல
இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே.
என் வானத்திலிருந்து இறங்கின அப்பம் நானே. ஐம்பத்தி ஒண்ணாம் வசனம், நானே வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம்.
நானே வானத்தில் ஜீவ அப்பம்.
ஐம்பத்தி எட்டாம் வசனத்துல
வானத்திலிருந்து இறங்கின அப்பம்
வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே.
இந்த வானத்திலிருந்து இறங்கின அப்பம் நான் தான், இதுதான் என்று இயேசு சொல்லுகிறார்.
இதுவே.
அந்த முப்பது முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டு வசனங்களை இயேசு எழுதுகிறார். உங்கள் முற்பிதாக்களாகிய அந்த மோசே போன்றவர்கள் வானத்திலிருந்து வந்த மன்னாவை புசித்தார்கள். அந்த மன்னாவை புசித்ததுனால அவர்களுக்கு ஒரு என்ன நடந்தது? அவர்களெல்லாம் மரித்து போனார்கள். அவர்களுக்கு அவர்களும் மரித்தார்கள். அவருடைய வாழ்க்கை அதோடு முடிந்து விட்டது. அந்த அப்பத்திலே ஜீவன் கிடையாது. ஏதோ பசிக்கு வந்த ஒரு உணவு, ஏதோ பசிக்காக வந்த உணவு, அந்த நேரத்தை பசிக்காக வந்த உணவு. அந்த உணவை புசித்தவர்கள் மரித்தார்கள். அதனால அவர்களுக்கு ஒரு பிரயோஜனம் உண்டாகவில்லை. ஆனா நான் வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிற அப்பம், அந்த அப்பத்தை புசித்தவர்கள் மரித்தார்கள். இந்த அப்பம் ஜீவனுள்ள ஒரு அப்பம், உயிருள்ள ஒரு அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் ஒரு காலம் மரிக்க மாட்டான், ஒரு காலம் தாகம் அடைய மாட்டான். இன்னைக்கு அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆத்ம பசி இருக்கிறது. இந்த பசி அவர்களை மிகவும் படாத பாடுபடுத்துகிறது. அந்த மலைக்கு போனா நம்முடைய பசி தீரும், இந்த மலைக்கு போகலாம், இந்த புண்ணிய புண்ணிய ஸ்தலத்துக்கு போகலாம், இந்த புண்ணிய படிக்கட்டுக்கு போகலாம், இந்த குளத்துக்கு போகலாம், அந்த அங்க போகலாம், இங்க போகலாம் சொல்லி ஒவ்வொரு ஆன்மீக பகுதிகளாக இன்னைக்கு ஆன்மீக சுற்றுலான்னு ஆயிடுச்சு. கூட்டிட்டு போறதுக்கெல்லாம் ஆட்கள் உண்டு. பத்து பேர் அழைச்சிட்டு போனா பதினோராவது ஒரு டிக்கெட் ஃப்ரீ. இங்க சுற்றுலா போய்கொண்டு ஆன்மீக தலம் என்று அலைந்து தெரிகிறாங்க. காடு மலை மேடு எல்லாம் தேடி அலைகிறாங்க. ஆனாலும் அவருடைய ஆத்ம பசி ஒரு காலம் தீரவில்லை. அவருடைய பசி தீரவே இல்லை. அநேக ஜனங்கள் இன்னைக்கு பசியோட மரித்து போகிறாங்க. ஆத்மாவுக்கு ஒரு விடிவு காலம் இல்லை. ஆ தாமஸ் அக்வினாஸ் என்கிற ஒரு இறையியல் அறிஞர் பேசுவார், ஒவ்வொரு ஆன்மாவும் பசியோடு சுற்றி கொண்டு இருக்கிறது. அந்த ஆன்ம பசிக்கு ஒரு சரியான உணவு உணவு இந்த உலகத்திலே கிடையாது. அந்த ஆன்ம உணவை ஒரு மனிதன் கண்டடையும் பொழுது அவனுக்கு முழு திருப்தி கிடைக்கும். இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த ஆன்ம உணவு இயேசு என்கிற ஒரு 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 இடத்தில் மட்டும்தான் அவனுக்கு திருப்தியை உண்டாக்குறது என்று எழுதினான். இயேசு கிறிஸ்துவில மட்டும்தான் உன்னுடைய ஆத்மாவுக்கான பசி முழுமையாய் கிடைக்கிறது, முழுமையாய் திருப்தி அடைய முடியும். வேதம் சொல்லுகிறது, ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டாம் வசனத்துல மிக அழகாக ஆண்டவர் எழுதுகிறார். ஒன்னு ரெண்டுல, ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தண்ணீர்கள் அண்டைக்கு ஓடி வாருங்கள்.
ஓ நீங்கள் எல்லாரும் தண்ணீர் வாருங்கள். இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி
பணம் இல்லாதவர்களே, காசு இல்லாதவர்களே, நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி இலவசமாக வாங்கி புசியுங்கள், குடியுங்கள்.
வாங்கி நீங்கள் அப்பம் அல்லாததற்காக
நீங்கள் அப்பம் அல்லாததுக்கு பார்த்தா அப்பம் போல இருக்கும், அப்பம் இல்ல. ஒரு நாள் நாங்க ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோம். ஒரு த-, குடத்தை மூட தட்டுல சோறு வச்சான், பத்தவே இல்லை. அப்பம் அல்லாததுக்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக கஷ்டப்பட்ட பிரயாசத்தையும் ஏன் செலவழிக்கிறீர்கள்?
பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக பிரயாச நீங்கள் எனக்கு கவனமாய்
நீங்கள் எனக்கு கவனமாய் புசி செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள்.
நலமானதை சாப்பிடுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாக இருக்கும்.
உங்கள் ஆத்துமா கொழுமையான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாயிருக்கும்.
உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும்.
பிழைக்கும், ஆத்துமா பிழைக்கும். இந்த ஆத்துமாவுக்கான உணவை இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்துமாவுக்கும் ஒரு பசி இருக்கிறது. எனக்கு பிரசங்கம் பண்ற பாஸ்டருக்கு சரியான ஒரு சோறு போடல, ஆத்மா சாப்பாடு போட்டு அனுப்பல, ஏதோ ஒரு கதையை பேசி விட்டு அனுப்பிடுறாங்க. அந்த கதை அவர்களை வயிற்றில் நிரப்புகிறது இல்ல. ஒரு ஆத்மா பசியோடு ஒவ்வொரு விசுவாசியுடைய ஒவ்வொரு ஏக்கங்களும் விருப்பம் அங்கு இருக்கின்றது. வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பமாகிய இயேசு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆத்ம பசியை போக்குகிறார். ஆமென். எதற்காக இறங்கி வந்தார்? நம்முடைய பசியை போக்குவதற்காக, நம்முடைய ஆத்ம பசியை போக்குவதற்காக இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறார். ஆமென். தேவன்னா யாருன்னு தெரியல, யாரு தேவன் தெரியல. எதையோ கடவுளை நம்ம வழிபட்டு கொண்டு இருக்கிற உலகத்துல இதுதான் தேவன், இப்படிதான் இருப்பா என்கிற க-, நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காக இயேசு இறங்கி வந்தார். இரண்டாவதாக பார்ப்போம், மத்தேயு எழுதின அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். வேற ஒரு வாசிங்க.
அவன் பிரயாணமாய் அ- அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சவுதி சடிதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது.
அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு ஆறு. ம். ம். ஆ.
அவன் தரையிலே விழுந்தான்.
வானத்திலிருந்து வந்த ஒரு ஒளி. இயேசு கிறிஸ்து என்பவர் யார்? வானத்திலிருந்து வந்த கர்த்தர், வானத்திலிருந்து வந்த ஜீவ அப்பம் நம்முடைய பசியை போக்குகிறார். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து வந்த ஒளி. அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இன்னொருத்தர் வாசிங்க, இருபத்தி ஆறு பதிமூணு.
அப்படி நான் பிரயாணப்பட்டு தமஸ்குவுக்கு சமீபமான போது மதியான வேளை சடுதியாய் வானத்திலிருந்து
மத்தியான வேளையிலே ஆ, வானத்திலிருந்து வந்த ஒரு பேரொளி என்னையும் என்னை சுற்றிலும் பிரகாசிக்க கண்டேன்.
பேரொளி உண்டாகி என்னை சுற்றி
இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே மத்தியான வேளையிலே அகிரிப்பா ராஜாவுக்கு முன்பாக பவுல் தன்னுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை பேசும் பொழுது, மத்தியான வேளையிலே ராஜாவே, நான் வழியிலே சூரியனுடைய மதிய வேளையில் இருக்கிற சூரியனுடைய ஒளியை காட்டிலும் அதிகமான பிரகாசம் உள்ள ஒரு ஒளி
மத்தியான மத்தியான வேளையில் ராஜாவே, நான் வழியிலே சூரியனுடைய சூரியனுடைய பிரகாச அதிகமான ஒளி வானத்திலிருந்து வானத்திலிருந்து என்னையும்.
வானத்திலிருந்து என்னையும் என்னோடு கூட பயணித்தவர்களை சுற்றி பிரகாசிக்க கண்டு. போதும். வானத்திலிருந்து வந்த ஒரு ஒளியாகிய இயேசு. எதற்காக இந்த ஒளி வருகிறது? இயேசுவுடைய வரலாறு பூமியில தேடுவது மிகவும் அர்த்தமற்றது. மரியாள் இடத்துல யோசேப்பு இடத்துல இயேசுவை தேடுவது அர்த்தமற்றது. மரியாளை படைத்தவராக இயேசுவை பார்ப்பதே புத்திசாலித்தனம். நன்றாக பாருங்கள், அவர் வானத்திலிருந்து வந்த ஒளியாய் இருக்கிறார். இயேசு யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல சொல்கிறார், நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் ஒரு காலம் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று பேசுகிறார். எனக்கு ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு ஜீவ ஒளி வேணும். இந்த ஒளியெல்லாம் கொஞ்ச நேரம் இருக்கு, அப்புறம் பீஸ் போயிடும். கரண்ட் இல்லைன்னா எரியாது. இந்த ஒளியெல்லாம் என்ன பண்ணும்? திடீர்னு ஒரு லைட்டு போச்சு, பீஸ் போச்சு. ஆனா ஜீவ ஒளியாக இயேசு ஒரு கால ஜீவ லிவிங் லைட் ஒருபோதும் அது ஆஃப் ஆகாது, அதை அணைக்க முடியாது. ஒரு மகா பெரிய ஒரு ஒளி, சூரியனுடைய ஒளியிலும் மகா பெரிய வெளிச்சம் கொண்ட ஒரு ஒளியாக இயேசு. இரண்டாவதாக நம்ம என்ன செய்கிறார்? நம்மை ஒளி, நம்மை தெளிவுபடுத்துகிறார். வாசிப்போம். நம்முடைய வாழ்க்கையை பிரகாசிக்க செய்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
உலகத்திலே
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே அந்த இயேசு என்கிற மெய்யான ஒளி. உலகத்திலே வந்து எந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையும் பிரகாசிக்க பண்ணக்கூடிய ஒரு ஒளி உலகத்தில் இருக்கும் என்றால் இயேசு என்பவரால் மட்டும்தான் முடியும். ஐயா, நான் ஒரு சாதாரண ஒரு மீனவன், நான் படிக்காதவன், எனக்கு யார் என்னை கரையேற்றுவார்கள் என்று சீடர்கள் நினைத்திருப்பார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது, இயேசு என்கிற அந்த ஒளி அவர்களை தலைமைத்துவத்திலே கொண்டு வந்து வைத்தது. ஒரு தள்ளப்பட்ட ஒரு சமுதாயத்தினரை தலைமைத்துவத்திலே கொண்டு வந்து வைத்தது. ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தினரை ஒரு தலையான நிலையில கொண்டு வந்து வைத்தது. இந்த உலகத்திலே வந்து எந்த மனிதனையும் பிரகாசிக்க வைக்க முடியும். ஒருவேளை அவன் கல்லாதவர். வேதம் சொல்லுகிறது, ஆசாரியர்கள் கேட்கிறார்கள், இவர்கள் கல்லாதவர்கள் ஆயிற்று, இவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள் ஆயிற்று, இவர்கள் தேவனுடைய மகத்துவத்தை பேச கேட்கிறோமே, இது எப்படி ஆயிற்று? எப்படி ஆயிற்று? எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க வைக்கும் ஒளிதான் இந்த இயேசு என்னும் ஒளி. உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறவர், உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாய் மாற்றுகிற வானத்திலிருந்து வந்த ஒளி. இன்னொரு வேத வசனத்துல வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, வாசிங்க.
ஏசாயா.
ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று இரண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம்.
ஆகிலும் அவர் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் இருளில் நடக்கிற பெரிய வெளிச்சத்தை மரண
ம் இரண்டாம் வசனத்தை வாசிங்க. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்து மேல் குடியிருந்தவர்களுக்கு வெளிச்சம் பிரகாசித்தது.
வெளிச்சம் பிரகாசித்தது.
மகனே மகளே, எனக்கு மரண இருள்ல இருக்கிறாங்க. அநேக ஜனங்கள் அந்தகாரத்துல தடவி தெரிகிறாங்க. தேவன் என்றால் யாருன்னு தெரியல, அப்படியே தடவி தெரிகிறாங்க. கண்ண கண்டதெல்லாம் காட்சி, கொண்டதெல்லாம் கோலம். இதுதான் கடவுள். புதுசு புதுசா உருவாக்குறாங்க கடவுளை. மனிதன் மனிதனை கடவுள் உருவாக்கினார் என்பது வேறு. இன்னைக்கு மனிதன் கடவுளை உருவாக்குறான். கடவுள் மனிதனை உருவாக்கினார், அதுதான் உண்மை நிலை. இன்னைக்கு மனிதன் கடவுளை உருவாக்குறான், தன்னுடைய கற்பனையினால உருவாக்குறான். அவருக்கு நாலு கை, அஞ்சு கை, பத்து கை, ஐம்பது கை, எவ்வளவு வேணாலும் உருவாக்கலாம். ஆஹ் டிசைன் டிசைனா உருவாக்குறான், கம்ப்யூட்டர்ல உருவாக்குறான். ஆனா அதெல்லாம் கடவுள் அல்ல. உன்னை யார் உண்டாக்கினாரோ அவர் தான் கடவுள். கடவுளை எனக்கு தேடிக்கொண்ட மனிதன் அலைகிறான், இருளிலே கிடக்கிறான். இருளிலே கிடக்கிற ஜனங்கள், மரண இருளின் தேசத்திலே கிடக்கிற அந்த ஜனங்களுக்கு இயேசு ஒரு பெரிய ஒரு ஒளியாக வந்து அவருடைய வாழ்க்கையை தெளிவுபடுத்துவதற்காக, அவர்களை மீட்டெடுப்பதற்காக, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுவதற்காக வந்திருக்கிறான். படிக்காதவனா இருக்கலாம், தள்ளப்பட்டவனா இருக்கலாம், தாழ்த்தப்பட்டவனா இருக்கலாம், எவனும் இயேசுக்கு முன்பாக எவரையும் இயேசு புறம்பே தள்ளுவதில்லை. நீ கீழ் ஜாதி என்று தள்ளுவதில்லை, நீ படிக்காதவன் என்று ஒதுக்குவதில்லை. படித்தவன் எந்த கண்ணோட்டத்துல பார்க்கிறாரோ அதே கண்ணோட்டத்திலே இயேசு ஒவ்வொருவனையும் பார்ப்பான். அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள், அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள், அத்தனை பேரும் சமமா பார்ப்பான். இந்த பிள்ளைதான் பிரகாசிக்க என்பதல்ல, வெறும் கல்ல கூட இயேசு பிரகாசிக்க வல்லவராயிருக்கிறார். படிக்காத சீடர்கள், ஒன்றும் தெரியாதவர்கள், இன்னைக்கு அவர்கள் எழுதின இந்த புஸ்தகத்தை வைத்து பிஹெச்டி வாங்கின எத்தனையோ பேர் உண்டு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறவராக இயேசு வந்திருக்கிறார். வானத்திலிருந்து வந்த ஒளி என்ன செய்கிறது? வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஆறாம் வசனம் வாசிப்போம்.
தேவனுடைய சாயலாய் இருக்கிற
தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவனுடைய மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்கள் மேல் பிரகாசிக்க கூடாதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் அவர்களுடைய மனக்கண்ணை குருடாக்கினான்.
குருடாக்கினார்.
பிசாசு செய்கிற வேலை என்ன? பிசாசுடைய வேலை வேறு, இயேசுடைய வேலை வேறு. தேவன் என்ன செய்கிறார், பிசாசு என்ன செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிசாசு என்ன செய்கிறான்? ஒவ்வொரு மனிதனுடைய மனக்கண்ணை குருடாக்கி வைத்திருக்கிறான். எல்லாருடைய கண்ணு குருடாயிடுச்சு. ஆனா இயேசு என்ன செய்கிறார்? அந்த மனக்கண்ணை திறந்து வைக்கிறார். ஆமென். எல்லா கண்ணும் குருடா இருக்குது. கண்ணிருந்து காணாதவர்களாக, காது இருந்து கேளாதவர்களாக, கால் இருந்து நடவாதவர்களாக அவர்களை அப்படியே முடக்கி வைத்திருக்கிறான்.
ஐயா வெளிச்சம் அங்க இருக்குது, எல்லாம் அங்க போவாதுன்னு மறைச்சு கொண்டு இருக்கிறான். அவருடைய மனக்கண்ணை குருடாக்கி வைத்திருக்கிறான். அநேக ஜனங்களுடைய மனக்கண்ணானது அங்க குருடாக்கப்பட்டு தேவனை அறிய முடியாம, சத்தியத்தை அறிய முடியாம, உண்மையை புரிந்து கொள்ள முடியாம அவர்கள் அப்படியே இருளிலே கிடக்கிறார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது ஆறாம் வசனத்திலே,
இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க
ஏன் இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன இயேசு
முகத்தில் உள்ள தமது மகிமையின்
தமது அவருடைய முகத்தில் இருக்க தமது மகிமையான ஒளியை நம் மேல பிரகாசிக்க செய்தார்.
தோன்ற
இயேசு நம்மை பிரகாசிக்க செய்கிறார். நம்மை குருடாக்குகிறவர் அல்ல, நம்மை அவர் கொழுந்து விட்டு எரிய செய்கிறவர், நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறவர். ஒரு சாதாரண கல்லா இருக்கலாம், அதை பிரகாசிக்க பண்ணுகிறவர். சந்திரன் ஒரு சாதாரண கல்லு தான், நிலால ஒண்ணுமே கிடையாது, வெறும் பாறை. ஆனா எந்த அளவுக்கு ஒரு சூரியனுடைய வெளிச்சத்துல அது காய்கிறதோ அந்த அளவுக்கு அதோட பிரகாசம் அதிகமா இருக்கும். இந்த ரெஃப்ளெக்ஷன் தான் நமக்கு நிலாவுடைய பிரகாசம் நமக்கு கிடைக்கிறது. எப்ப கிடைக்கிறது? சூரியனுடைய வெளிச்சப்பட்டு நமக்கு பிரகாசிக்கிறது. ஒரு சாதாரண ஒரு கல்லை பிரகாசிக்கப்படுகிற தேவன் எனக்கு உயிருள்ள உங்களையும் என்னையும் பிரகாசிக்க வைக்க அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்தவராயிருக்கிறார். மூன்றாவதாக கடந்து போவோம், வாசிப்போம். அப்போஸ்தலரின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார்.
ம் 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 ம்
அவன் ஒரு வருஷமும்
அந்த பதின பத ஏழாம் எட்டாம் வசனத்திலிருந்து
ஜெப ஆலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனானான்.
ஆ ம்
கொரிந்தியரில் அநேகரும் விசுவாச
பதினெட்டு எட்டாமா
ஆ.
ஆமாம்.
ஒன்பதாம் வசனம்.
ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே.
ராத்திரியிலே அவங்களுக்கு தரிசனமாகி பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே என்று வானத்திலிருந்து இயேசுவோட சத்தம் வருகிறது. நல்லா கவனிங்க. ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, ரெண்டு பேதுரு ஒன்று பதினெட்டிலே
அவரோடே நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம்.
ம் ம் வானத்திலிருந்து பிறந்த ஒரு சத்தம், வானத்திலிருந்து சத்தமாய் தோன்றி வந்த இயேசு. இந்த உலகம் தோன்றினது, பிரபஞ்சம் தோன்றினதை பற்றி the big bang theory விஞ்ஞானிங்க சொல்லுவாங்க.
ஒரு பெரிய சப்தம், ஒரு ரெண்டு கோளுடைய மோதல், அது ஒரு கோல் பொங்கி வெடிச்சு ஒரு சத்தம் உண்டாகி, அந்த சத்தத்தினால அண்ணு அது அந்த சத்தம் நம்ம வைப்ரேஷன் ஆகி அதனால துகள் துகளா போய் அதெல்லாம் என்ன ஆகி குளிர்ந்து ஒவ்வொரு கிரகங்களா மாறினுச்சு. என்னமோ சொல்லட்டும், அது அப்பாற்பட்டது. ஒரு வானத்திலிருந்து உண்டாகிற ஒரு பிளவின் சத்தம் ஒரு பொருளை உருவாக்க வல்லமை உள்ளதா இருக்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சக்தி உண்டு. ஒரு வார்த்தை அழிக்கவும் முடியும், ஒரு வார்த்தை காக்கவும் முடியும். இந்த வார்த்தைக்கு ஒரு பவர் உண்டு, சத்தத்துக்கு ஒரு பவர் உண்டு. உடம்பு எப்படிமா இருக்கு, உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு நோயாளிகிட்ட கேட்டா நல்லா இருக்கும். சண்டைக்காரன்ட்ட கேட்கிறப்ப உடம்பு எப்படி இருக்கு, ஒரே வார்த்தை ரெண்டு துணி. அது ஆகையினால இந்த வார்த்தைக்கு ஒரு சத ஒரு தெளிவு உண்டு, ஒரு வல்லமை உண்டு. வேதத்துல வாசிக்கிறோம், வானத்திலிருந்து வந்த சத்தம் என்ன செய்கிறது? வானத்திலிருந்து வந்த சத்தமாகிய இயேசு. நல்லா கவனிக்கணும். இயேசு ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று, இவர் என்ன நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறார். எங்க இருந்துச்சு அந்த சத்தம்? வானத்திலிருந்து வந்த அவரோடு கூட வந்தது. பூமி வரைக்கும் வருது அந்த சத்தம். நல்லா கவனிங்க, வானத்திலிருந்து வந்த வார்த்தையாக இயேசு என்ன, அல்ல சப்தமாக இயேசு என்ன செய்கிறார்? அங்க அழகாக வாசிக்கிறோம், நம்மை தெளிவுபடுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, இப்ப அங்க அப்போஸ்தலர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
இரண்டாம் தரமும் வானத்திலிருந்து சத்தம் உண்டாகி,
வானத்திலிருந்து இரண்டாம் முறை, இரண்டாவது முறையாக வானத்திலிருந்து சத்தம் உண்டாகி,
தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று
தேவன் சுத்தமாக்கினதை நீ தீட்டாக எண்ணாதே என்று அறிவுறுத்துகிறார். வானத்திலிருந்து வருகிற சத்தம் நம்மை சீர்படுத்துகிறது, நம்மை தெளிவுபடுத்துகிறது. இன்னைக்கு அநேக ஜனங்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் உண்டு. இது நல்ல சாப்பாடா, இது கெட்ட சாப்பாடா, இதை சாப்பிடலாமா கூடாதா? இன்னும் நிறைய த-, தவறான அபிப்பிராயங்கள் ஜனங்கள்கிட்ட வந்திருக்குது. பீஃப் சாப்பிடலாமா கூடாதா? பீஃப்ல தான் உனக்கு மாத்திரை கொடுக்குறாங்க தெரியுமா? கெலட்டிங்கிற பொருள் எடுத்தா உனக்கு என்னது டீப்பு மாத்திரை போட்டு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு நாளும் மாட்டுக்கறி தான் போடுறேன். அதனால நிறைய காரியங்கள்ல வந்து இந்த உணவை பற்றின பல காரியங்கள். இங்க உணவு தான் உனக்கு பெரிய பெரிய பிரச்சனை. உணவு மட்டும் இல்ல, உணவின் அடிப்படையில் என்ன பிரச்சனை?
யூதர்களுக்கு ஒரு பெரிய மனப்பான்மை இருந்தது. கடவுள் எங்களுக்கு மட்டும் சொந்தம், உங்களுக்கு மட்டும்தான் தேவன் சொந்தம் என்றால் அது குலதெய்வம். எல்லாருக்கும் பொது என்றால் அவர் தான் கடவுள். குலதெய்வம் வேறு, கடவுள் வேறு. இன்னைக்கு ஆண்டவரை நிறைய பேர் குலதெய்வமா வைத்திருக்கிறாங்க. நல்லா கவனிங்க. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை தெளிவுபடுத்துகிறார். இஸ்ரவேல் ஜனங்க அங்க பேதுருவை பார்த்து சொல்றாரு, பேதுருவே நீ போ, யார்கிட்ட போ, புறஜாதி கிட்ட போ. அவங்களாம் புறஜாதிகளை எப்படி பாக்குறான்? ஆடு மாதிரி, மாடு மாதிரி, நாய் மாதிரி, பன்னி மாதிரி பாக்குறான். இதெல்லாம் தீட்டு. ஆண்டவர் சொன்னாரு, நான் படைச்சதை தீட்டுன்னு சொல்ல உனக்கு யாரும் அதிகாரம் கொடுத்தது? நான் படைச்சதை தீட்டுன்னு சொல்ல உனக்கு யாரும் அதிகாரம் கொடுத்தது? சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ நாங்க பன்னிலாம் சாப்பிட மாட்டேங்க. நீ சுகருக்கு எங்க இருந்து போடுற இன்சுலின் தெரியாது, தெரியாது. அதுதான் நீ எதை ஒதுக்குறியோ அதுதான் வரும். அதனால எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் படைத்ததை தப்புன்னு சொல்ல இவர் யார்? ஆண்டவர் சொல்றாரு. இதை எதை வைத்து சொல்றாருன்னா, இஸ்ரவேல் ஜனங்க மட்டும் மக்க யூதர்கள் மற்றவரோட உட்கார மாட்டாங்க, மற்றவரோட பேச மாட்டாங்க. அவங்க அவங்க ரொம்ப உயர் ஜாதி மக்கள், அவங்கெல்லாம் உயர் ஜாதி, நாங்கெல்லாம் அப்படியே வானத்திலிருந்து குதிச்சிட்டோம், தலையில இருந்து பிறந்தோம். நீ தலையில இருந்து பிறக்கலடா, உங்க அம்மா வயிற்றுல இருந்து பிறந்த. நீ தலையில இருந்து பிறந்து காட்டு பாப்போம், நீ பிறக்கிறப்ப நான் வந்து பாக்குறேன். பிறக்க மாட்டான். நீ அம்மா வயிற்றுல இருந்து பிறக்கிறதா நான் பார்த்தேன், நீ தலையில இருந்து பிறக்கவே இல்லை, தலையில இருந்து பிறந்தன்பா. இந்த இதே கோஷ்டி தான் அவனுங்க யூதர்கள், இந்த மனப்பான்மை கொண்டவர்கள். நாங்க உயர்ந்தவங்க, அவன் கூட போய் உட்கார்ந்து சாப்பிடுவானா? அவன் தாழ்த்தப்பட்டவன், அவன் புறஜாதி, அவன் கிட்ட போய் உட்காருவானா? இந்த கிறிஸ்தவத்துல நிறைய சாதி கொள்கை வந்துச்சு. அது இந்து மதத்துலதான் சாதி இருக்கிறது. நல்ல கவனிங்க, கிறிஸ்தவத்துல சாதி இல்லை. இந்த மதத்துல சாதி உண்டு, விட்டுடுங்க. இந்துத்துவானாவே சாதி தான். வர்ணாசிரம தர்மம் கற்றுக் கொடுப்பதே சாதி தான். சனாதன தர்மம் என்றால் பிறப்பால் உயர்ந்தவன், பிறப்பால் தாழ்ந்தவன், இதுதான் இதுதான் சனாதன தர்மம். இதை தூக்கி பிடிச்சிட்டு ஒரு பெரிய கோஷ்டி நிக்குது. அவனுக்கு பின்னாடி வாலாட்டுற மாதிரி அவனும் சனாதனவாதி தான். அவனுக்கே தெரியாது என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆனா இயேசு என்னத்தை கற்றுக் கொடுக்கிறார்னா, அத்தனை பேரும் சமம், அத்தனை பேரும் தேவனுக்கு முன்பாக பிள்ளைகள். ஆமென். நீயும் தேவனுடைய குமாரன் தான், அவனும் தேவனுடைய குமாரன் தான். அவனை தள்ள உனக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது? எல்லோரும் தேவனுடைய பிள்ளைகள், இதுல உயர்வு தாழ்வு இல்லை என்பதை இயேசு போதித்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சமாரிய பெண்ணிட்ட வர்றார்.
தாகத்துக்கு தண்ணி கொடுமா. ஐயா, நீ யூதராச்சே, என்கிட்ட போய் தண்ணி வாங்கலாமா? நீ யூதராச்சே, நீ என்கிட்ட தண்ணி வாங்கி குடிக்கலாமா? நாங்கெல்லாம் தாழ்த்தப்பட்டவங்க. உன்னை யார் தாழ்த்தினா? உன்னை தாழ்த்தினவன் எவன்? நான் தாழ்த்தி வச்சேனா? படைத்தவர் நான் தாழ்த்தினா? இல்ல, எவனோ ஒரு முட்டாள் உன்னை தாழ்த்தி வைத்திருக்கிறான். நான் தாழ்த்தி இருக்கிறேன், நான் தண்ணி கொடு. ஐயா, நாங்கெல்லாம் கோயில் உள்ள போகக்கூடாது. கோயிலுக்கு போகணுமா? எங்கும் உள்ளவர்கள் தேவனை தொழுது கொள்ள காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. நீ பிதாவை ஆவியோடும் தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளலாம். இப்ப நான் வந்திருக்கிறேன், தொழுது கொள். அவன் ஆண்டவரை தொழுது கொண்டான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை தெளிவுபடுத்துவதற்காக, நமக்கு சீ நம்மை சீர்படுத்துவதற்காக இயேசு வானத்திலிருந்து சப்தமாக வார்த்தையாக இறங்கி வந்திருக்கிறார். ஆமென். நேரம் அதிகமாச்சு, ரெண்டு குறிப்பு உண்டு, இதோட முடிச்சிடறேன். வானத்திலிருந்து வந்த அப்பமாகிய இயேசு நம்மை திருப்திப்படுத்துகிறார். நம்முடைய ஆத்ம பசியை திருப்திப்படுத்துகிறார். வானத்திலிருந்து வந்த ஒளியாகிய இயேசு நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறார். நம்முடைய வாழ்க்கையை ஒளியேற்றி வைக்கிறார். வானத்திலிருந்து வந்த சப்தமாகிய இயேசு நம்மை சீர்படுத்துகிறார். ஆமென், ஆமென். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? நன்றி ஆண்டவரே.